Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்து திருப்பூரை சேர்ந்த திரு வி வெங்கடேசன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திரு வெங்கடேசன் ஐயா ஜோதிடத்தில் மாந்தியின் மகிமை என்ற தலைப்பில் சிற்றுரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இங்கு வந்திருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் ஜோதிட பேராசன்களுக்கும் எனது காலை நேர வணக்கம். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட டாபிக் வந்து பார்த்திங்கன்னா மாந்தி பகவானின் மகிமைகள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. சனிக்கு மொத்தம் 2 புத்திரர் இருக்காங்க. ஒருவர் குளிகன், ஒருவர் மாந்தி பகவான். மாந்தி பகவான் வந்து சனியின் வெட்டப்பட்ட காலிலிருந்து வந்ததாக புராணங்கள் சொல்லப்படுது. அந்த வெட்டப்பட்ட கால்கள் ஜாதகத்தில் கட்டத்தில் உழுகுது. அதனால் மாந்தி பகவான் அவர்களுக்கு கட்டத்தில் இடம் இருக்குது. குளிகன் அவர்களுக்கு கட்டத்தில் இடம் இல்லை. அதுக்கு பதிலாக ராகு கேது அவர்கள் மாதிரி இவங்க இந்த குளிகன் பகவானுக்கும் குளிகை நேரம்னு 1.5 மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது டெய்லியும் உண்டு. இந்த குளிகை நேரத்தில் வந்து நல்லது எது செஞ்சாலும் அது 2 மடங்காக வரும். பிஸ்னஸ் தொடங்குறதுங்க, கடனை திருப்பி கட்டுறது, இந்த மாதிரி ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, ரொம்ப நாளாக கடனை கட்டவே முடியாமல் இருக்கிறத வந்து அந்த நேரத்தில் கடனை அடைக்கிறது, ஒரு சுபகாரியம் ஆரம்பிக்கிறது, தங்கம் வாங்குறதுன்னு இந்த மாதிரி எல்லா சுபகாரியங்களும் இந்த குளிகை நேரத்தில் நாம் செஞ்சுக்கலாம். சனியின் வெட்டப்பட்ட காலிலிருந்து வந்தவர் தான் மாந்தி. இவருக்கு ஜாதகத்தில் இடம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாந்தி எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அந்த கிரகத்துக்கு பெரிய தோஷத்தை ஏற்படுத்துவார். மாந்தி சுட்டி காட்டாத தோஷமில்லை, மாந்தி சுட்டி காட்டாத சாபமில்லை அப்படின்னு இருக்குது. மாந்தி எந்த கிரகத்துடன் சேர்ந்துள்ளாரோ அந்த காரகத்துடைய உறவு அந்த
வேலூரை சேர்ந்த ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் நிறுவனர் ஜோதிட மாமணி அஸ்ட்ரோ பாலா ஐயா அவர்களை வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம்.
மாந்தி எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தையும் அந்த வழியில் வர தோஷத்தையும் அதிகம் இருப்பதாக சுட்டி காட்டுறாங்க. நான் பெரும்பாலான அனுபவமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஃபஸ்ட்டு ஜாதகம் ஆய்வு பண்ணும்போதே சுக்கிரன் மாந்தி தொடர்பு வந்துட்டாவே அவங்க வீட்டில் கண்டிப்பாக பெண்கள் அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க. கண்டிப்பாக மூத்த பெண்கள் அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அதை நீங்கள் தாராளமாக உங்களுக்கு வர கஸ்டமர்கிட்ட நீங்கள் சொல்லலாம். இது வரைக்கும் நான் சரின்னு சொல்லி யாரும் இல்லைன்னு சொன்னதில்லை. அதே மாதிரி ஜாதகம் சொல்லி பிடிக்கும்போது போன வாரம் கூட ஒருத்தவங்களோட தாயார் வந்து காணாமல் போயிட்டாங்க சார், 10 வருஷம் ஆகுதுங்க, இன்னும் வீட்டுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களான்னு கேள்வி. நான் பார்க்கும்போது அதே சுக்கிரன் மாந்தியோட தொடர்பு, கண்டிப்பாக அவங்க இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னோம். ஆமாங்க சார், அவங்க நேற்று கூட கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொல்லும்போது இந்த மாதிரி சார் எங்களுக்கு தகவல் கிடச்சிதுங்க, கரெக்டாக இருந்துச்சுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அதனால தான் சொல்கிறோம், மாந்தி சுட்டி காட்டாத தோஷம் இல்லை, மாந்தி சுட்டி காட்டாத பாவம் இல்லைன்னு நாம் சொல்லியிருக்கிறோம். மெயினாக வந்து சுக்கிரன் மாந்தி பெண்கள் வந்து சூசைட் பண்ணியிருப்பாங்க, தூக்கு போட்டிருப்பாங்க, தண்ணியில் விழுந்திருப்பாங்க. நான் ஒரு ஜாதகம் சொல்லும்போது உங்கள் அக்கா தண்ணியில் விழுந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க சார், போய் தண்ணியில் விழுந்துட்டாங்க, கிணத்துல விழுந்துட்டாங்க. இந்த மாதிரி தோஷத்தெல்லாம் சுட்டி காட்டுறது இந்த மாந்தி பகவான். இந்த மாந்தி பகவான் சூரியனோட சேரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பிதிர் சாப தோஷத்தை வந்து கண்டிப்பாக காட்டும். இந்த பிதிர் சாப தோஷத்தை வந்து ஆண் சந்ததிகளை பாதிக்குது. இதுக்கு வந்து திலக்கோமம் பண்ணலாம், ராமேஸ்வரத்தில் வந்து திலக்கோமம் பண்ணலாங்க.
அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை நடத்தும் நேரடி வகுப்பு ஜோதிடத்தில் அடிப்படையும் கரணமும் நடைபெற உள்ளது. நடைபெறும் நாள் வந்து 8/9/2024 ஆவணி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10:05 முதல் மாலை 4 மணி வரை நடைபெறும். நடைபெறும் இடம் சுப்பிரமணியம் கல்லூரி, மோகனூர்.
சந்திரன் மாந்தி மாதூர் வகையில் இருக்கக்கூடிய தோஷத்தை சுட்டி காட்டுகிறது. செவ்வாய் மாந்தி ரத்தம் சம்மந்தப்பட்ட நெருங்கிய உறவுகளில் தோஷத்தை ஏற்படுத்துது. மெயினாக பங்காளிகள் உறவுகளே அவங்களுக்கு சரி வராது. நான் இப்போ செவ்வாய் மாந்தி இணைவுகள் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கிறேங்க, அவங்களுக்கு பங்காளி வர்க்கத்தினர் உதவி ஒரு துளி கூட உங்களுக்கு பிரயோஜனமே இல்லைங்கயான்னு சொன்னால் மிகையாகாது. ஆமாங்க, எங்களுக்கு பங்காளி வகையில் வந்து ஒரு வயசாக பிரயோஜனம் இல்லைங்கய்யா, எங்களுக்கு அவங்களுக்கு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது, சொத்து தகராறில் இருக்குதுங்க, சொத்து தகராறில் அடிச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் மாந்தியோட இணைவு. அடுத்தது புதன் மாந்தி. புதன்கிறது கன்னிப்பெண். அப்போ கண்டிப்பாக கன்னிப்பெண் சாப தோஷம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கலாங்க. இந்த புதன் மாந்தி இணைவு இருக்கும்போது ஐயோ அவங்க வீட்டில் ஒரு கன்னிப்பெண் கண்டிப்பாக சின்ன வயசு பொண்ணு இறந்துருப்பாங்க. ஆமாங்கய்யா, 11 வயசு பொண்ணு வந்து பாம்பு கடிச்சு இறந்துட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த புதன் மாந்தி இணைவில் கரெக்டாக அந்த தோஷத்தை கரெக்டாக காட்டி கொடுக்குது. குரு மாந்தி இணைவுனா கரு கலைப்பு தோஷம் கண்டிப்பாக நடந்திருக்கும். குரு மாந்தி இருந்தால் கண்டிப்பாக இந்த தோஷத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள், இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க அம்மாவுக்கே கரு கலைஞ்சிருக்குமா? ஆமாங்க, கண்டிப்பாக கரு கலைஞ்சிருக்கு. அந்த அவங்க ஃபேமிலிலேயே அவங்களுக்கே கரு கலைப்பு தோஷங்கிறத காட்டி கொடுக்கும். அதே மாதிரி ராகு மாந்தி. ராகு மாந்தி பார்த்திங்கன்னா பிதிர் வகை பாட்டனார் தோஷத்தை நம்மளுக்கு காட்டி கொடுக்குது.
சனி மாந்தி. சனி மாந்திங்கிறது வேலையாட்களுக்கு நாம் செய்யக்கூடிய துரோகத்தை காட்டி கொடுக்குது. அதே மாதிரி வேலையாட்களுக்கு யாராவது நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய கூலியை கரெக்டாக கொடுக்காத தோஷத்தை காட்டுதுங்களா? அவங்க வேலை செய்கிற இடத்துல வேலையாட்கள் யாராவது இறந்துட்டாங்களான்னு கேட்டால் ஆமாம், அதுக்கும் சரி. அதுக்கு தான் இன்றைக்கி எல்லாம் கோயிலுக்கு போயிருக்காங்க. சனிக்கிழமை நாளில் வந்து மாந்தி பகவானுக்கு திருநாரையூரில் வந்து காலையில் 6 to 7:30 வந்து குளிக்க நேரத்தில் பூஜை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்ருக்குறாங்க திருநாரையூரில். மாதத்தில் ஒரு ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து திருநாரையூர் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து மாந்திக்கு சிறப்பாக பரிகாரம் பண்ணி யாகம் நடத்தி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சிறப்பாக மாந்தி தோஷத்துக்கு நீங்கள் யாராவது அனுப்பணும்னா ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு அனுப்புனீங்கன்னா யாக குண்டத்தில் யாகம் வளர்த்தி 3 மணி நேரம் மந்திரம் சொல்லி அந்த பிரேத சாப தோஷத்தை கரெக்டாக நீக்கி தராங்க. இதுக்கு அங்கே 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. சிவன் வழிபாடு பண்ணலாங்க. சிவனுக்கு விபூதி அபிஷேகம் பண்ணுறது இந்த மாதிரியான பண்ணோம்னா நம்மளுக்கு மாந்தி தோஷத்திலிருந்து வெளியில் வரலாம். இன்னொன்று, வீட்டில் பிரேதத்தை போட்டுட்டு அவங்களுக்கு சாபம் கொடுக்கறது, அவங்கள திட்டுறது, அதே மாதிரி பிரேதங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கலினாலும் பிரேத சாப தோஷமாக இருக்குது. பிரேத சாப தோஷம் தான் அதிகமாக ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு பாதிப்பை கொடுக்கறது. இதுக்கு வாய்ப்பு கொடுத்த திரு ரவி ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மேடையில் அமர்ந்திருக்கும் முகுந்தன் ஐயாவுக்கும் எனது வணக்கம், நன்றிகள். அவரோட எம்எம் சிஸ்டம் புக்கு வாங்கி படித்தேங்க. அதை பார்த்து நிறைய பேருக்கு பலன் சொன்னேன், யாரும் இல்லைன்னு சொல்ல. அதனால் நீங்களும் அந்த புக்கை வாங்கி பயனடையுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் அருமையாக எழுதியிருக்கீங்கய்யா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது, என்ன பண்ணணுங்கிறத சூப்பராக எழுதியிருக்காருங்க. அதே மாதிரி ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா காலசக்கரம்னு ஒன்று போட்டிருக்கிறாருங்க. அருமை, சிறப்புங்கய்யா.
நன்றிங்க ஐயா. மாந்தியை பற்றி சிறப்பாக வந்து பேசி அடுத்து அவரை பாராட்டி நமது வேலூரை சேர்ந்த பாலாயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். சார் போட்டோ எடுங்க. ஐயா கை தட்டலாமே.